maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அன்பான மேசராசி நேயர்களே, இந்த february மாதம் கிரகங்களோட சஞ்சாரத்தை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதம் ஒரு கலவையான பலன்களையே கொடுக்கப் போகுது. வாங்க, ஒவ்வொரு கிரகமும் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப் போகுதுன்னு விரிவா பார்க்க போறோம். சூரியன் இந்த மாசத்தோட பாதியில உங்க பத்தாவது வீட்ல இருந்து பதினொன்னாவது வீட்டுக்கு மாறுறாரு. இதனால ஆரம்பத்துல வேலை விஷயத்துல சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்தாலும் போக போக எல்லாமே சரியாயிடும். மேலதிகாரிகளோட ஒத்துழைப்பு உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமா இருக்கும். அரசாங்க ரீதியான காரியங்கள்ல இருந்த முட்டுக்கட்டைகள் விலக ஆரம்பிக்கும். நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு அங்கீகாரம் இல்லனா பதவி உயர்வு இப்போ உங்க கைக்கு வந்து சேர வாய்ப்பிருக்கு. சமூகத்துல உங்களோட அந்தஸ்து ஒரு படி மேல உயரும்னு சொல்லலாம். அப்பா வழியில சில நன்மைகள் நடக்கும். ஆனா அவரோட ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டுறது நல்லது. நீங்க புதுசா ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாசத்தோட கடைசி ரெண்டு வாரங்கள் ரொம்பவே கை கொடுக்கும். லாபங்கள் அதிகரிக்க தொடங்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்ல ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். மத்தவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. உங்களோட கம்பீரமான தோற்றம் மத்தவங்கள கவர்ந்தாலும் கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா இந்த சூரிய பெயர்ச்சி உங்களுக்கு அமோகமான வெற்றியை தேடித்தரும். குரு பகவான் இப்போ உங்க ராசிக்கு மூணாவது இடத்துல இருக்காரு. இதனால உங்களுக்கு மன தைரியம் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். எதையும் துணிச்சலோட எதிர்கொள்வீங்க. ஆனா அதே சமயம் வீண் பிடிவாதம் பிடிக்கிறத தவிர்த்தா பல சங்கடங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். உடன் பிறந்தவங்க மூலமா சில உதவிகள் கிடைக்கும். அதே சமயம் அவங்களோட கருத்து வேறுபாடுகள் வராம பார்த்துக்கிறது உங்க பொறுப்பு. சின்ன சின்ன பயணங்கள் அடிக்கடி வரும். அதுல உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்றதுக்கு இது ஒரு ஏதுவான காலம். பக்கத்து வீட்டுக்காரங்க இல்லன்னா நண்பர்களோட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரலாம். எதுவா இருந்தாலும் விட்டு கொடுத்து போறது புத்திசாலித்தனம். உங்களோட எழுத்து திறமை இல்லனா பேச்சு திறமை மூலமா இந்த மாசம் நல்ல வருமானம் பார்க்க வாய்ப்பிருக்கு.
குருவோட பார்வை சில இடங்கள்ல விழறதால உங்களோட முயற்சிகளுக்கு தடை வந்தாலும் கடைசியில வெற்றி உங்களதாதான் இருக்கும். புதுசா ஏதாவது கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா இந்த மாசம் முயற்சி செய்யலாம். தெய்வ அனுகூலம் உங்களுக்கு முழுமையா இருக்குன்னு தான் சொல்லணும். உங்க ராசிநாதன் செவ்வாய் இப்போ எட்டாம் இடத்துல இருக்காரு. இதனால சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரலாம். முக்கியமா உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வர வாய்ப்பிருக்கு. சாப்பாட்டு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். சரியான நேரத்துக்கு சாப்பிட்டு உடம்ப பாத்துக்கோங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். வேகம் வேணா, நிதானம்தான் முக்கியம். தேவையற்ற விவாதங்கள்ல தலையிடாதீங்க. அது உங்களுக்கு மன உளைச்சல தரலாம். சகோதரர்களோட சொத்து தகராறு இருந்தா இப்போதைக்கு அதை பெருசு பண்ணாம அமைதியா இருக்கிறது நல்லது. திடீர்னு சில செலவுகள் வரலாம். அதுவும் மருத்துவ செலவுகளா இருக்க வாய்ப்பிருக்கு. அதனால முன்கூட்டியே கொஞ்சம் பணத்தை ஒதுக்கி வைக்கிறது புத்திசாலித்தனம். வெளியூர் பயணங்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வோட இருங்க. உடைமைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. எட்டாம் இடத்து செவ்வாய் சில நேரங்கள்ல பயத்தை கொடுத்தாலும் உங்களோட ராசிநாதன் அப்படிங்கறதால பெரிய ஆபத்து எதுவும் வராது. தைரியமா இருங்க. ஆனா அதே சமயம் எச்சரிக்கையா இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு பெரிய கவசமா இருக்கும். சுக்கிரன் இந்த மாசம் உங்களுக்கு ஒரு இதமான சூழலை உருவாக்கி தருவாரு. குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த சின்ன சின்ன ஊடல்கள் மறைஞ்சு ஒருத்தர ஒருத்தர் நல்லா புரிஞ்சிக்க ஆரம்பிப்பீங்க. ஒரு சின்ன டூர் போயிட்டு வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. புது துணிமணிகள், ஆபரணங்கள் வாங்குற யோகம் இந்த மாசம் உங்களுக்கு இருக்கு. முகத்துல ஒரு பொலிவு கூடும். மத்தவங்களை ஈர்க்கிற சக்தியும் உங்களுக்கு அதிகமாகும். கலைஞர்களுக்கு இது ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். காதல் விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் ரொம்பவே இனிமையாயிருக்கும். உங்க மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட காதல சொல்ல இது நல்ல நேரம். வீட்டுல சுப காரியங்கள் நடக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கலாம். பழைய நண்பர்களை சந்திச்சு சந்தோஷப்படுவீங்க. வருமானம் சீராயிருக்கும். ஆனா ஆடம்பரத்துக்காக செலவு பண்றத மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. பெண்கள் மூலமா சில உதவிகள் கிடைக்க வாய்ப்பிருக்கு. மொத்தத்துல சுக்கிரன் உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ்டான மனநிலைய இந்த february மாசம் முழுக்க கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. புதன் பகவான் உங்க ராசிக்கு லாபஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப பெரிய பிளஸ். உங்களோட புத்திசாலித்தனம் ரொம்ப கூர்மையா வேலை செய்யும். வியாபாரத்துல இருக்கிறவங்க புது புது யுக்திகளை பயன்படுத்தி லாபத்தை அள்ளுவீங்க. பேச்சே உங்களுக்கு வருமானத்தை தேடித்தரும். கம்யூனிகேஷன் துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். ஷேர் மார்க்கெட் இல்லனா தரகு தொழில்ல இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத லாபம் கிடைக்கும். நண்பர்கள் வட்டாரத்துல உங்களுக்கு ஒரு தனி மரியாதை கிடைக்கும். அவங்க மூலமா சில பிசினஸ் டீல்கள் முடிய வாய்ப்பிருக்கு.
கல்வியில மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகள்ல கலந்துக்கிறவங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும். புதுசா டெக்னாலஜி பத்தி கத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு உகந்த காலம். உங்களோட ஐடியாக்களை மேலதிகாரிகள் பாராட்டுவாங்க. பயணங்கள் மூலமா ஒரு தெளிவு கிடைக்கும். தாய்மாமன் வழியில இருந்த பிணக்குகள் தீர்ந்து அவங்க மூலமா சில உதவிகள் கிடைக்கலாம். புதன் பலமா இருக்கிறதால எந்த ஒரு சிக்கலான பிரச்சனையையும் உங்களோட பேச்சாலேயே சுலபமா சரி பண்ணிடுவீங்க. சனி பகவான் உங்களை கொஞ்சம் சோதிச்சாலும் அது உங்களை பக்குவப்படுத்துறதுக்காகத்தான். உழைப்புக்கு ஏத்த பலன் கிடைக்கலையேன்னு வருத்தப்படாதீங்க. காலப்போக்குல அதுக்கான பலன் கண்டிப்பா உங்களை வந்து சேரும். தர்ம காரியங்கள்ல ஈடுபடுறது சனியோட தாக்கத்தை குறைக்கும். ராகு பகவான் உங்க ராசிக்கு லாபஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு உங்களுக்கு சில விசித்திரமான லாபங்களை தருவாரு. எதிர்பார்க்காத இடத்துல இருந்து பணம் வரும். ஆனா அந்த பணம் எப்படி வருதுங்கிறதுல கொஞ்சம் நேர்மையா இருக்கிறது நல்லது. வெளிநாடு இல்லனா வேற்று மதனினர் மூலமா ஆதாயம் கிடைக்கும். நண்பர்கள் கிட்ட பழகும்போது மட்டும் கொஞ்சம் உஷாரா இருங்க. ஏன்னா நண்பர்கள் மாதிரியே நடிச்சு உங்களை ஏமாத்த சில பேர் முயற்சி பண்ணலாம். எலக்ட்ரானிக் பொருட்கள் இல்லனா புது டெக்னாலஜி மேல உங்களுக்கு மோகம் அதிகமாயிருக்கும். அதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. உங்களோட லட்சியங்கள் நிறைவேற ராகு பகவான் ஒரு உந்துகோலா இருப்பாரு. ஆனா குறுக்கு வழியில போனா ஆபத்துன்னு புரிஞ்சுக்கோங்க. சமுதாயத்துல ஒரு பெரிய மனிதரோட நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அது மூலமா உங்களோட எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல பாதை அமையும். எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாம சில நேரம் குழப்பங்கள் வரலாம். அப்போ பெரியவங்களோட ஆலோசனையே கேட்கறது நல்லது. ராகு பகவான் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போறாரு. அது நல்ல மாற்றமா அமையிறது உங்க கையில தான் இருக்கு. கேது பகவான் இப்போ ஐந்தாம் இடத்துல இருக்காரு. இதனால ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகமாகும். பழைய நினைவுகள் உங்க மனசுல அடிக்கடி வந்து போகும். குழந்தைகளோட படிப்பு இல்லனா அவங்க ஆரோக்கியம் பத்தி சின்ன சின்ன கவலைகள் வரலாம். ஆனா அது தற்காலிகமானதுதான். கலைஞர்கள், எழுத்தாளர்களுக்கு இது ஒரு கிரியேட்டிவான டைம். புதுசா ஏதாவது யோசிச்சு செய்யணும்னு தோணும். ஆனா மத்தவங்க கிட்ட உங்களோட ஐடியாக்களை சீக்கிரம் பகிர்ந்துக்காதீங்க. பூர்வீக கோயில் வழிபாடுகள் உங்களுக்கு ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்கும். புத்தி தடுமாற்றங்கள் சில சமயம் வரலாம். எதையோ இழந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனா உண்மை அது கிடையாது. இந்த நேரத்துல மந்திரங்கள் சொல்றது, கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களை ஒரு நல்ல மனநிலையில வச்சிருக்கும். தடைப்பட்டிருந்த குலதெய்வ வழிபாட்டை இந்த மாசம் செஞ்சு முடிக்கிறது ரொம்ப நல்லது. கேது பகவான் உங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுக்க காத்திருக்காரு. உலகியல் ஆசைகளை விட கொஞ்சம் ஆன்மீக ரீதியா யோசிச்சீங்கன்னா இந்த மாசம் உங்களுக்கு ரொம்பவே மன நிறைவா இருக்கும்.
பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூ போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு காக்கைக்கு எள்ளு கலந்த சாதம் வைக்கிறது உங்களோட கஷ்டங்களை குறைக்கும். முடிஞ்சப்போ ஏழை எளியவங்களுக்கு உணவு பொட்டலம் வாங்கி கொடுங்க. இது உங்களுக்கு பெரிய புண்ணியத்தை தரும். தினமும் காலையில சூரிய நமஸ்காரம் பண்றது உங்களோட ஆத்ம பலத்தை அதிகரிக்கும். இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.